திருப்பி ஒரு பெரிய ஷாட்டுக்கு போனா அப்பா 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 அந்த வீசின பவர்ல ஒரு எட்ஜ், ஒரு மிஸ் டைம் ஷாட் சிக்ஸ் போயிருக்கு.
ஹரிஷ் குமார் செம கடுப்பில் இருப்பார். ஏப்பா இது என்னப்பா இது எட்ஜில் போட்டு நேராக தேர்ட் மேனில் போகுது அப்படின்ட்டு பார்க்குறீங்களா? கொஞ்சம் சின்னது தாங்க அந்த சைடு, ஐம்பத்தி நாலு மீட்டர் தான். லபக்ன பால் வந்திருக்கு. ஆனால் தேவையான அந்த சிக்ஸர் வந்திருக்கு. இப்போ பார்த்தோன்னா one thirty eight for seven. இன்னும் அஞ்சு பால் இருக்குது. நம்ம எதிர்பார்த்தது ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் வருமா அப்படின்றது தான் கேள்வி.
ஃபுல் டாஸு, இதுவும் இன்னும் ஒரு சிக்ஸா? Six, back to back sixes. அடுத்த நோ பால் மாதிரி செக் பண்ணுவாங்க ஷூரா. அவர் ஆனால் கிரீஸ் விட்டு வெளில வந்தாரா பார்க்கணும். Sharon ply super six.
ரொம்ப போர் பாலுங்க. போன பந்தாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ஸ்மேன் வந்து ஏதோ ஒரு லக்கி ஷாட் அப்படின்றத நம்ம சொல்லி ஆகலாம். செக் பண்ணாலுமே இது கொஞ்சம் வெளியே வந்த மாதிரி தான் இருக்குது. மேபி ஒரு க்ளோஸாக சேஃப் ஆகிடுவார்னு நினைக்கிறேன் ஹரீஷ்.
Twenty five ஒரு டீசன்ட் ஸ்பீடுங்க. ஆஹா சிக்ஸுங்க, என்ன ஷாட் இது! இதுதான் பெஸ்ட் சிக்ஸ் ரியலாவே. இது ஒரு யார்க்கர், வைட் யார்க்கர் தான் அது. பட் இருந்தாலும் ஒன் ஃபிஃப்டி வந்திருக்கு. டெஃபினெட்லி அபவ் பார் ஸ்கோர் போயிட்டு இருக்காங்க இந்த விக்கெட்ல. Lovely shot.
இந்த ஓவர் மிகப்பெரிய திருப்புமுனைங்க. இந்த ஓவர் மிகப்பெரிய திருப்புமுனை. ஹரீஷ் குமார் கிளியராக பார்த்தீங்கன்னா திருப்பி எடுத்து போய் பேட்டிங் ஒரு பேட்டிங் சைடுக்கு இந்த ஓவரை கொடுத்துருக்காரு.
இன்னொரு ஒரு ஹிட்டா சிக்ஸா, இன்னொரு ஷாட், இன்னொரு சிக்ஸா, சிக்ஸுங்க. என்னங்க இந்த ஓவர்ல நாலாவது சிக்ஸ், ஒரு பால் மட்டும் டாட் பால். ஆக்சுவலா அப்சல்யூட்லி யாரும் வந்து பேசவும் மாட்டேன்றாங்க. கேப்டன் யாருன்னா வந்து பேசணும். பட் இங்க பிரில்லியன்ட் ஹிட்டிங்க, really power power packed Andre Russell மாதிரி அடிக்கிறார்.
வேரியேஷன் இல்லை நானே. அவர் திருப்பி திருப்பி வந்து யாருக்கு ட்ரை பண்ணுறது, யாருக்கு மிஸ் ஆகி ஃபுல் டாஸாக வந்து சிக்ஸ் போகுது.